அபராஜித் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் குழந்தை வரம் பெறுவதற்கான கடவுள் வழிபாடு மற்றும் அதன் மகத்துவத்தை பற்றி பார்ப்போம். குழந்தை வரம் பெற விரும்பும் பெற்றோர்கள் கடவுள் நம்பிக்கையுடன் மற்றும் தங்களின் ஆரோக்கியமான மனநிலையில் இந்த பாடல்களை பாடலாம். குழந்தை வரம் தரும் திருப்புகழ்கள் அல்லது திருமுறை பாடல்கள் ஒவ்வொன்றும் அவரவர் வேண்டுதல்களை பொறுத்து முக்கியத்துவம் வாய்ந்தவை. இவை அனைத்தும் இறைவன் அல்லது இறைவியின் அருளை பெறுவதற்கான வழிபாடுகளுடன் தொடர்புடையவை. சில சிறந்த திருப்புகழ்கள், மந்திரங்கள் குழந்தை வரம் பெறுவதற்கான அருளை பெற மிகவும் உதவும் என்பது நம்பப்படுகிறது. ஒன்று, ஸ்ரீ காமாட்சி திருப்புகழ். ஸ்ரீ காமாட்சி அஷ்டாட்சர மந்திரம் மற்றும் ஸ்ரீ காமாட்சி துவைத் தந்திரம் போன்ற திருப்புகழ்களில் தன்மானம் மற்றும் குழந்தை வரம் பெறுவதற்கான சிறந்த வழிகள் உள்ளன. காமாட்சி தேவியைக் கொண்டு குழந்தை வரம் பெறுவது நம்பப்படுகிறது. இரண்டு, ஸ்ரீ வரலட்சுமி திருப்புகழ். வரலட்சுமி என்பது குடும்ப வளம், சீரும் சந்தோஷமும் தரும் குழந்தை வரம் பெறும் அருளை பெற இந்த திருப்புகழை நம்பியுள்ளனர். மூன்று, பார்வதி தேவியின் திருப்புகழ். பார்வதி மற்றும் பார்வதி அஷ்டாட்சர மந்திரத்தை குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தை வரம் பெற விரும்புவோருக்கான வழிபாடுகளாக இது பயனளிக்கின்றன. நான்கு, சந்தான கிருஷ்ண வழிபாடு. ஸ்ரீ கிருஷ்ணரின் சித்திரமூர்த்தியுடன் தொடர்புடைய இந்த வழிபாடு குழந்தை வரம் தரும் வழிகாட்டியாக கருதப்படுகின்றன. ஐந்து, விஷ்ணு சரண்யன் வழிபாடு. ஸ்ரீ விஷ்ணு சரண்ய பக்தி மற்றும் நவகிரக பூஜை ஆகியவை குழந்தை வரம் தரும் வழிகாட்டிகளாக கருதப்படுகின்றன. நவகிரக வழிபாடுகள் குடும்பத்திலும் சந்தோஷமாக இருக்கும் வகையில் குழந்தை வரம் தரும் நம்பிக்கையை கொடுக்கின்றன. ஆறு, முருகன் வழிபாடு. கார்த்திகை தீபம் மற்றும் முருகன் பவனி போன்ற விசேஷ பூஜைகள் குழந்தை வரம் பெறுவதற்கான வழிகாட்டியாக முக்கியமானவை. முருகனின் அருளுடன் குழந்தை பெற முடியும் என்றும் நம்பப்படுகிறது. ஏழு, சுந்தரகாண்டம் ராமாயணம். சுந்தரகாண்டம் என்பது பக்தி முழுவதும் பாடப்படுகின்ற ஒரு திருப்புகழாகும். இது ஸ்ரீராமன் மற்றும் ஸ்ரீ சீதாவின் அருளுடன் குழந்தை வரம் பெறும் வழிகாட்டியாக நம்பப்படுகிறது. எட்டு, சில பிரபலமான மந்திரங்கள். ஸ்ரீ ரக்ஷக்ஷேம மந்திரம், சந்தான கிருஷ்ண மந்திரம், காமாட்சி அஷ்டாட்சர மந்திரம். இந்த பாடல்களை மற்றும் வழிபாடுகளை மனதார மற்றும் பக்தியுடன் செய்யும்போது குழந்தை வரம் பெறுவதற்கான நன்மைகள் பெறும் என நம்பப்படுகிறது. நாம் செய்யும் வழிபாடு அந்த இடம், காலம் மற்றும் ஆரோக்கியமான மனோபாவங்களை பொறுத்து பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அருணகிரிநாதர் அருளிய சக்தி வாய்ந்த திருப்புகழ் செகமாயையுற்றன அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்பம் என்று தொடங்குகிறது. இதன் பொருள், உலக மாயையில் சிக்கி எனது இல்லற வாழ்வில் மகாலட்சுமி போன்ற மனைவியின் கருவில் உருவாகி பத்து மாதங்கள் தாயின் வயிற்றிலிருந்து நல்ல வடிவம் கொண்டு உலகில் தோன்றிய குழந்தை செல்வமே என்பதாகும். மேலும் இது குழந்தை நிலையில் இறைவனிடம் தன் தாய் மடியில் விளையாடி முத்தமிட்டு மகிழ்ந்த நிலையை நினைவு கூர்ந்து குருநாதனாடிய முருகனிடம் தஞ்சம் கூறும் பாடலாகும். இந்த பாடல் சுவாமிமலை முருகனை போற்றி பாடியது. குழந்தை வரம் வேண்டி ஏங்குபவர்கள் தவறாமல் பாட வேண்டிய பாடல் என குறிப்பிடப்படுகிறது. இது மட்டுமின்றி குழந்தை வரம் வேண்டுபவர் சஷ்டி விரதம் இருந்து சஷ்டி கவசம் மற்றும் திருப்புகழின் பாடல்களை பாடி முருகனை வழிபடலாம்.
பாம்பன் சுவாமிகள் அருளிய வேற்குழவி வேட்கை என்பது புத்திர பாக்கியம் வேண்டி முருகனை வழிபடும் ஒரு தோத்திர பாடல். இந்த மந்திரத்தையும் தம்பதியினர் படிக்கலாம். கடவுள் வழிபாட்டு முறைகள், அதில் கடவுளுக்கு விரதம் இருப்பது, அதாவது கணவன் மனைவி இருவரும் இணைந்து சஷ்டி விரதம் போன்ற முருகனுக்குரிய விரதங்களை கடைபிடிக்கலாம். குறிப்பாக கடவுள் மந்திரம், கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் பாடல்கள் மற்றும் பாம்பன் சுவாமிகள் அருளிய வேற்குழவி வேட்கை மந்திரத்தை தினமும் காலை மாலை படிக்கலாம். எனவே தம்பதியினர் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது கூடுதல் பலன் தரும். மேலும் குழந்தை வரம் வேண்டி பாடப்படும் பாடல்கள், மந்திரங்கள் பல உள்ளன. குறிப்பிட்ட பாடல்களை தேடி பாடுவதும் விரதங்களுடன் வழிபடுவதும் குழந்தை வரம் வேண்டும் என ஏங்கும் தம்பதியினருக்கு நல்ல பலனளிக்கும் என நம்பப்படுகிறது. தானத்தில் சிறந்தது அன்னதானம். எனவே குழந்தை வேண்டும் தம்பதியினர் அவர்கள் வசதிக்கேற்ப அருகில் உள்ள குழந்தைகள் ஆசிரமம் சென்று அவர்களுக்கு அன்னதானம் செய்யவும். குழந்தையின் முகத்தில் கடவுளை காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.